முடியாதது. அருகிருக்க விலகி மறைந்தபின் நெருங்கிட அன்பும் பாசமும் உருவாக்க முடியாததே. அறிவுரை தெளிவுரை அறிவுறுத்தலாகாதே. அருகில் வரும் துன்பமும் விலக்கலாகாதே. பிறந்து வளர நடக்க பிடித்த கை பிறகு முடியாம வாழ அணைக்கலாகா. வாழ்வு வட்டம் மாற பாச வட்டம் தொடராதே. வாழ தன் தேவை முன்னேற்றம் தடைபடலாகாதே. உன் தேவைக்கு மற்றோரை வருத்தலாகாதே. உன் ஏற்றம் உன் கடின உழைப்பு நிலைத்து நிம்மதி மகிழ்வுடன் நடையிடுமே. நீ அடுத்தவரை நம்ப காரியம் முடியாதே. இன்று அடிமையாய் பிள்ளையை நடத்தாதே. இனி வரும் காலம் கடினமாய் உணர்வாயே. அடிபணிந்தால் பிள்ளை குணம் மாறுமே. அடிக்கையில் அடித்து இன்சொல்லால் இசைவாக்கி விருப்பத்தை கண்காணித்து வளர்த்திட விரும்பியபடி எதிர்காலம் வளமாகுமே. மற்றவரை அடித்து அணைத்து சிரித்து மறுபடி மறுபடி அறிவுரையால் திருத்த முடியாதே.